குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். வீணையில் விளையாடும் ராகங்களே வினை தீர்க்கும் பார்க்கடல் பூத்த பவள தோட்டங்களே பழனி பழத்தோட்ட பகவான் புகழ் பாடுங்களேன்.
கும்பகோணம் திருப்புவனத்தில் இருக்கிற ஆதிசக்தி பீடம் தான் நம்ம கண்ணன் அடிகள் அவர்கள் வாழும் ஆதிசக்தி பீடம். நம்ம அம்மா ஆசிவக சித்தர் அவர்கள் ஆதிபராசக்தியாகவே காட்சியளிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா ஒரு பங்காரு அடிகளார் அவர்களை பார்க்குற மாதிரியும் இருக்கும். பல பக்தர்கள் என்னிடமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கணக்கம்பட்டி ஐயாவோட நேரடி தொடர்புல இருந்தவர் தான் நம்ம ஆசிவக சித்தர் கண்ணன் அடிகள் சுவாமிகள் ஆதிசக்தி பீடம். சாமி வந்து பழனியில் இருந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சாமிகளே சொல்லியிருக்கார். போன வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா சாமிகள் உரையாற்றிய ஒரு சிறு வீடியோ அது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாளில் பன்னெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஆசிவக சித்தர் நம்ம கண்ணன் அடிகள் ஐயா அவர்களுடைய தரிசனத்துக்காக பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த ஆதிசக்தி பீடத்துக்கு அதாவது போலான்னு சொல்லி எனக்கு ஏகப்பட்ட கால் வந்துட்டு இருக்கு கலச மீடியாவுக்கு. இப்போ இந்த வீடியோ மூலியமா நம்ம சொல்றது என்னன்னா அப்படின்னா, ஃபோன் நம்பர் போட்டிருந்தா கூட சில நேரம் அவங்க எடுக்கல அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, சுவாமிகள் பூஜையில் இருப்பாங்க, வெளி மாநிலங்கள் போயிடுவாங்க. அதனால சாமிகளை பார்க்கணும் அப்படின்னா கும்பகோணம் கும்பகோணம் போய் இறங்கிட்டு திருப்புவனம், திருப்புவனம் இறங்கிட்டு ஆட்டோ அந்த மாதிரி வாகனங்களில் ஆதிசக்தி பீடம் எங்கே இருக்குன்னு கேட்டாலே எல்லாரும் சொல்லிடுவாங்க. அங்கே போனோம்னா அது அதாவது அந்த போனோம்னா ஒரு தாய் வீட்டுக்கு போன மாதிரியே இருக்கும். அது ஒரு ஆன்மீக ஸ்தலமாக இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வுகளை கொடுக்கும். நம்ம போனதையுமே நம்ம பிரச்சனைகளை அங்கே தீந்துரும். சொல்லலாம்னு நினைப்போம் சாமியை பார்த்து, சாமி நான் இந்த பிரச்சனையில வந்திருக்கேன்னு நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே அவர் உங்களை பார்த்து கண்டறிந்து விடுகிறார். இது மாபெரும் சக்தி.
நம்ம கலச மீடியாவில் இந்த பதிவுக்காக நான் ரொம்ப நாள் காத்திருப்பேன். காத்திருக்கிற ஒரு சாமி வந்து ஒரு உத்தரவு கொடுப்பாரு, அதுக்கப்புறம் தான் அழைப்பாங்க. இந்த பதிவுகளையெல்லாம் அவங்க வந்து சாமி தவிர்க்கிறவர் தான். இருந்தால் கூட இங்கிருந்து நம்ம அங்கே போனதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சாமி வந்து அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரி பதிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறதுல தான் நமக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் நம்ம பதிவுகளை ஆரம்பிப்போம். கலச மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் சாமிகளை பற்றி. தவிர்க்க முடியாத வீடியோ. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் சாமி வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பதிவு பண்ணிக்கிங்கன்னு தான் சொல்லுவாங்க சாமி. சாமிகளை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டங்கள் வருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பார்த்துட்டே இருப்பாங்க. யாருக்கோ ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு திடீர்ந்தா கையை நீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாரு. அதில் பார்த்தா வெள்ளி காயினாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விபூதி விழும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், இந்த மாதிரிலாம் அற்புதங்கள் சாமி பண்ணுறதை நான் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன், வீடியோவும் எடுத்திருக்கிறேன். இப்போ வரைக்கும் ஒரு ஆச்சரியமாகவே இருக்கும். அதனால தான் சாமிகள் வந்து ஒரு பெரிய ஒரு விளம்பரங்கள் இல்லாமல் அமைதியாக உட்காந்துருப்பார். கண்டிப்பாக இங்கே வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உள்ளமும் உடலும் தெளிவாகி நம்ம சரியான பாதையில் போகிறதுக்கு இந்த ஆதிசக்தி பீடமானது நமக்கு பெரிய வாழ்க்கையில் ஒரு துணையாக இருக்குது அப்படிங்கிறதுல நிஜமான உண்மைங்க. அதே மாதிரி இங்கே வர்றவங்கள எப்படி வர்றாங்கன்னே தெரியாது. ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி நினைப்பாங்க போல் இருக்கு, அவங்க நேராக இங்கே வந்துடுறாங்க. எப்படின்னு கேட்டால் உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், இது மட்டும் இல்லாமல் வெளி கண்ட்ரிலெல்லாம் இருந்து இப்போதைக்கு வந்திருந்தாங்க. இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபங்க்ஷன் ஆகப்பட்டது நான் தான் முதல் முதல்ல போகிறேன். அதாவது ஒரு நாலு மணிக்கு முதல் முதல்ல நான் தான் போகிறேன். உங்களுக்கு ஒரு ரெண்டு ஹவரில் ஒரு கூட்டம் வந்துடுது. எப்படி எங்கேருந்து மலேசியாவிலேருந்து வர்றாங்க, கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க, ஆந்திராவிலிருந்தெல்லாம் வர்றாங்க, தொழிலதிபர்கள், சாமானியன், எப்படி இப்போ தானே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வரும் அப்படிங்கிறது என்ன எனக்கே ஒரு ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தோடவே தான் நான் இந்த பதிவுகளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னங்கன்னா ஒரு அடுத்த வர செய்தியில் நான் சொல்ல போகிறேன் இந்த கூட்டம் எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாமிகள் நினைக்கிற நேரம் தான் எல்லாருமே வர முடியும். எல்லாம் மற்ற நேரமெல்லாம் அது அந்த ஆதிசக்தி பீடமானது அமைதியாகவே இருந்தது நான் போகும் வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கட்டுக்கடங்காத ஒரு சின்ன அந்த கூட்டம் வந்து விட்டது. அது எப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுபோல் இந்த முக்கியமான பதிவு நான் சொல்கிறது, அதாவது இங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா சாதாரண ஆட்கள் இருந்து சாதாரணத்திலேருந்து தொழிலதிபர்கள் இருந்து எல்லாருக்குமே இங்கே ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட், ஒரே மாதிரியான அணுகுமுறை. சாமிகள் இவங்க பணக்கார, இவங்க ஏழை, இவங்க அந்த ஜாதி மதம் இதெல்லாம் இங்கே எதுவுமே இல்லாமல் சாமிகளிடம் அனைவருமே ஒன்று அப்படிங்கிறதுக்கு அடுத்த செய்தியில் நான் சொல்ல போகிறது உங்களுக்கு பெரிய ஆச்சரியப்படுத்தும். ஏன்னா இது எல்லாம் நான் பதிவு பண்ணுறதுனால எனக்கு தெரியுது. அதாவது ஒருத்தர் வந்தாங்க, ஒரு இஸ்லாமியர் பெண் வந்தாங்க, அந்த பெண்ணுக்கு என்ன உதவிகள் எல்லாமே செய்கிறாங்க. அந்த அதை பற்றி நான் அடுத்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதனால இங்கே அனைவருமே ஒன்று. நான் அன்னைக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் செய்கிறதா சொல்லிட்டு ஒரு போர்டு ஒன்று பெருசாக போட்டிருந்தாங்க.
மூணு மணிக்கு தான் பார்க்குறேன். மூணு மணிக்கு இன்றைக்கி விழான்னு சொல்கிறாங்களே, யாரையுமே காணாமே. நம்ம மூணு மணிக்கு கேமராவோட போய் உட்காந்துருக்கோம். அப்படி பார்த்தா அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் ஃபங்க்ஷன்னா இன்னும் ரெண்டு ஹவரில் எப்படி அவ்வளோ கூட்டம் வரும் அப்படிங்கிறது நினைக்கிறதுக்குள்ளேயே ஒவ்வொரு காராக, ஒவ்வொரு ஆட்டோ, ஒவ்வொரு பஸ்ஸாக வந்துக்கிட்டே இருந்தது. வந்து நீங்கள் பார்க்குற இவ்வளோ கூட்டம் ஆயிடுச்சு. இந்த கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்குன்னா ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்குறாரு சுவாமிகள். நலத்திட்ட உதவிகள் அப்படின்னா எப்படி அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், பதிமூணாயிரம், இருபத்தி ஏழாயிரம் இப்படின்னு சொல்லி பல லட்சங்கள் கண்ணு முன்னாடி கையில் தொகையாக கொடுக்குறாங்க. ஒரு செக்கு கொடுக்குறாங்க, அதை போய் நாளைக்கு பேங்க்கில் பணம் எடுத்துக்கலாம். இப்படி தான் பார்த்துருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்கள் சுற்றிருக்கேன். அதாவது ஜீவசமாதி போயிருக்கேன், ஆசிரமங்கள் போயிருக்கேன், தரும ஆசிரமம்னு சொல்லிட்டு போயிருக்கேன். இது போக பார்த்தீங்கன்னா மலைகள் போயிருக்கேன். இப்படி ஆன்மீக குறி சொல்கிற இடம் போயிருக்கேன். இப்படி நான் போகாத இடங்கள் கிடையாது. ஒரு ஆறுநூற்றி ஐம்பது ஏழ்நூறு ஆன்மீக ஸ்தலங்கள் போயிருக்கேன். போயிருந்தால் கூட அங்கே எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அன்ன அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுப்பாங்க, பருப்பு வாங்கி கொடுப்பாங்க, இதெல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. கடைசியாக போகிற போது ஒரு பஸ் பேர் கேட்பேன். பஸ் பேர் அதாவது ஒரு ஏதோ கொடுங்க அப்படின்னா, இல்லைங்க இங்கே அதெல்லாம் தரமாட்டாங்க அப்படிம்பாங்க. சரி, அப்புறம் வந்துட்டு அன்னதானம் எழுதுனா அதை வரவேற்பாங்க, எழுதுவாங்க. இது குறைய சொல்லலை, இப்படி நான் பார்த்தது உண்டு நிறைய இடத்துல. அதே மாதிரி நானே எனக்காக ஒரு தனிப்பட்ட ஒரு உதவிகள் கேட்டு கூட அந்த நிர்வாகம் நடத்துகிற நிர்வாகிகளை பார்க்கலாம், அங்கே கேட்டு சொல்கிறேன் இங்கே கேட்டு சொல்கிறேன், நிர்வாகத்தில் கேட்கணும்னு சொல்லுவாங்க. இது போக சாமிகளிடம் சரணாகதி அடைஞ்சவர்கள் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் பார்த்தேன். நான் வந்து சாமிகிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக நான் வீடியோ பதிவுகளுக்காக நான் போயிருக்கேன். எதுவுமே மிகைப்படுத்தி பேசுறதுல அது நானாக பேச மாட்டேன். ஏதாவதுன்னா நீங்களே பேட்டி கொடுத்துக்குங்கன்னு சொல்லிடுறது என்னோடய வழக்கம். நானாக பேசுகிறேன் அப்படின்னா அதில் ஒரு உயிர் இருக்கும், அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கும், நான் பார்த்ததாக மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாமல் ஒரு விளம்பரத்துக்காக நான் எதுவும் பேசிட மாட்டேன். அது ஒரு நூற்றுக்கு நூறு உண்மை. நான் சாமிகளிடம் பார்த்தது வந்து நிறைய பேர் சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. சரணாகதினா முதல்ல நான் போகிறேன், போகும்போது ஒருத்தர் நிறைய பேர் சொல்லலாம். அதுக்கு ஒருத்தர் சென்னையிலிருந்து வர்றாரு, இங்கே சும்மா வந்துட்டு போகலான்னு வந்தேங்க, எனக்கு எப்போ நான் கணக்கம்பட்டி போவேன், அந்த கோயிலுக்கு போவேன், இங்கே போவேன், எல்லாம் போயிட்டு இங்கே சொன்னாங்க, வந்தேங்க, பா பார்த்தேங்க அப்படின்னு. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ரெண்டாவது டைம் பார்க்குறேன், அவர் அன்னைக்கு இருந்த பொசிஷனில் கொஞ்சம் நல்லா இருக்கார், நல்லா பளிச்சுன்னு இருக்கார். இப்போ பார்த்தோம்னா அந்த பீடத்தில் அவர் தான் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த ஆராத்திக்கிறது வழங்குறது, எல்லாம் நீங்கள் அங்கே போய் சாப்பிடுங்கன்னு சொல்கிறது, இப்படி ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஆசிரமத்தில் அவர் அங்கமாக இருக்கார். பேரெல்லாம் எழுதி வைங்க, இவங்களுக்கு என்ன வேணும் இப்படிங்கிற ஒரு தொடர்பில் அவர் ஒரு வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு மூணாவது முறை வந்ததையுமே அவர் அப்படி மாறிடுறாரு. இதெல்லாம் பார்க்கறதுக்கே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே லாரி ஏறிடுச்சு, தலை ஏறி அவர் அங்கே உள்ளதாக இருப்பார். இந்த கூட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம். அவரை தனியாக வீடியோ பதிவு அடுத்த முறை நடத்துகிறேன். தலை ஏறி நசுங்கி பாருங்க, இங்கே இருப்பார் பாருங்க, தலை ஏறி நசுங்கிருச்சு.
நசுங்கி ஒரு மண்டை உங்களுக்கு வேறு பொசிஷனில் இருக்குது. அவரை வந்து ஐயா பார்த்து வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல சொன்னவரை, இல்லை உனக்கு ஒன்றும் ஆகாது நீ இங்கே இருன்னு சொல்லி அவருக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணினதுக்கப்புறம், ஆப்ரேஷன் பண்ணால் இறந்துருவாங்கன்ட்டு டாக்டர் சொல்கிறாரு, ஆனால் உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி அவருக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்த பீடத்தில் வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவரும் அவரோட மனைவியும். இதை நான் கண் முன்னாடி பார்த்தேன். இது வந்து நேர்மொழி என்ன உண்மையாக பார்த்தங்க. லாரி தலை மேலே ஏறி இறங்கி அவர் வந்து காப்பாற்றப்பட்டு இங்கே இருக்கார். இந்த இங்கே சேவை போனீங்கன்னா எப்போ வேணாலும் பார்க்கலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பல லட்சங்கள் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் நாற்பத்தி எட்டாயிரம், பதினேழாயிரம், முப்பத்தி ஏழாயிரம்னு சொல்லிட்டு, இது நான் கணக்கு வைக்கல, இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது நான் தான் இந்த வீடியோ பதிவுகளை எடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த அளவுக்கு பக்கத்தில் நிற்கிறவர் சொல்கிறதுக்கு அடுத்து நான் சொல்கிறேன். ஏன்னா ஒன்றுனா மார்க் பண்ணி பேசிட்டு வர ஒரு டாப்பிக்காக, அதனால் பக்கத்தில் உள்ளவங்களாம் யார் அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். இதுதான் அந்த சித்தர் பீடத்தில் நடக்கிற இது என்ன ஒரு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் தாய் உள்ளம் அப்படிம்பாங்க. பொதுவாகவே கண்ணன் அடிகள் சுவாமிகளை அம்மானு தான் எல்லாம் அழைப்பா அணை அழைப்பாங்க. அம்மா அம்மான்னு தான் அழைப்பாங்க. ஏன்னா அவங்க சாதி சக்தி அம்மா அவர் மேலே வந்து இறங்கி அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுறது அந்த அம்மா தான் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே தெரியும். எப்போ மாறுவாங்கன்னே சொல்ல முடியாது. அவங்க எப்போ ஆதிசக்தியாக மாறுறாங்களோ அப்போ ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. இல்லைன்னா சாதாரண நிலையில் உட்காந்துருக்கிற போது சிரிப்பாங்க. அதை நான் கண்ணு முன்னாடியே பார்த்துருக்கேன். இந்த பதிவுகள் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு அம்மா. அதாவது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த உரையாடலாகப்பட்டது கலச மீடியாவின் தனிப்பட்ட கருத்துக்களாகும். நாங்கள் பார்த்த பதிவு செய்யும் பொழுது கண்ட உண்மையான காட்சிகளையே அதன் பிரதிபலிப்பாக எடுத்துக்கொண்டு இந்த உரையாடலை உரையாடி கொண்டிருக்கிறோம் என்பது உண்மைத்தன்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு சாமிகள் ஜடா மூடி விட்டுட்டு வெள்ளை தாடி விட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அப்பாச்சி சுவாமிகள்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த யோகா மெடிடேஷனில் ஆசிரமம் வச்சுருக்காங்க. அவங்க சாமியை பார்க்க வந்தாங்க. அவங்களும் அவங்க தலைமையிலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவர்களுக்கும் சாமியும் கௌரவப்படுத்தினார் ஐயா கண்ணன் அடிகள் ஐயா. அருகில் அமர வச்சு ரெண்டு பேருமே ரெண்டு சித்தர்களும் சேர்ந்து ஒன்று உரையாடிக்கிட்டு என்ன நன்மை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுகள் நடந்தது. இதை எல்லாருமே பார்த்து எல்லாருக்குமே இது கொடுத்தாங்க. இந்த அப்பாச்சி சுவாமிகளும் அப்பாச்சி சுவாமிகளும் இங்கே வந்திருந்ததில் ரொம்ப சந்தோஷம். அவரையும் நம்ம பதிவு செஞ்சதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்தவங்க பல சித்தர்களை நான் பார்த்துருக்கேன். நானே வீடியோக்கள் எடுத்திருக்கேன் இதுக்கு முன்னாடி. அம்மாவை பற்றி, அதாவது ஆசிவக சித்தர் கண்ணன் அடிகள் சுவாமிகளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனவங்க சித்தர்களே இங்கே வருவாங்க. நானே வீடியோக்கள் நிறைய எடுத்திருக்கேன். அதை அடுத்தடுத்து நீங்கள் அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கலாம். இப்படி இருக்க இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நிறைய பேர் வந்துடுறாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு சுவாமிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது இங்கே யாகம், இந்த வேள்வி யாகம், இந்த அக்னி குண்டம் இப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பண்ணுறாங்க. ஒரு திடீர்னு அவரோட ஞானத்துக்கு சொல்லும்.
அம்மாவோட அருள் வந்ததுக்கப்புறம் அதை பண்ணுறாரு. அது எதுக்குன்னா தீய சக்திகள் நமக்கு நடக்க போகிறத தடுக்கிறதுக்குன்ட்டு அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. இது வந்து முன்னாடி முன்னாடி வந்து பிளான் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அம்மாவுக்கு வந்து உத்தரவு வரும், பண்ணணும்னா உடனே பண்ணுறாங்க. இது வந்து நானே வந்து ந- நல உதவி திட்டங்கள் போட்டிருக்கேன், அதுதானே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ மைக்கில் சொல்கிறாங்க பாருங்க. அதை இதை பற்றி தான் பேசுகிறாங்க. திடீர்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைங்கிற போது அதை எழுதி போட்டு அவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு அந்த கருமாக்கள் என்னென்ன பிரச்சனைகள் வர்றாங்களோ அது எல்லாமே சரி செய்கிறாங்க இந்த அக்னி குண்டத்தில். இதுதான் நான் நேரில் பார்த்தேன். நானும் அவங்கக்கிட்ட சொல்லி என்னோடய பிரச்சனையை நான் தீர்றதுக்கு நிறையா ப்ரொஃபஸர்லாம் இவர் வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாமே ப்ரொஃபஸர்கள் தான். அந்த வேள்வியாகம் வந்து திடீர்னு தான் நடக்கும், இது பிளான் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பிரச்சனைகள் அதிகமாக அவருக்கு வருது சொல்கிறாங்க, அவங்க பக்கத்தில் சாமியின் காதில் வந்து ஊதுறாங்க அப்படின்னா உடனே அவர் வந்து ஒரு வேள்வி வச்சு அதிலிருந்து அக்னி குண்டம் வளர்த்தி பிரச்சனைகளை தீர்க்கிறாருங்கிறத நான் பார்த்த உண்மை. இப்போ இந்த நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு முன்னாடி சாமிகள் எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷிகேசி, அதாவது இமயமலையெல்லாம் போயிட்டு வட மாநிலமெல்லாம் போயிட்டு எல்லாம் அந்த ஆன்மீக பயணங்கள் சுற்றி அடிச்சுட்டு கடைசியாக எல்லா ஸ்தலங்களும் போயிட்டு அங்கங்கே எல்லாம் போய் பக்தர்களுக்கு ஆசி வழங்கிட்டு இப்போ வந்து நடத்துகிற முதல் ஃபங்க்ஷன் சாமிங்க. இந்த இந்த நிகழ்வுகள் இந்த நிகழ்வு தான் சாமி நடத்துகிற முதல் இந்த ஆதிசக்தி பீடத்தில். அதாவது அங்கே ரிஷிகேசி வெளி வெளி மாநிலங்கள் வட வட மாநிலங்கள்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நடத்துகிற முதல் பதிவு இது. நமக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்குது எடுக்கிறதுக்கு. அதனால் சாமிகள் வந்து உலகம் முழுவதும் பயணிக்கிறாங்க, ஆன்மீக ஸ்தலங்கள் எல்லாமே பயணிச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறது சக்தியாக இருந்து அவங்க காட்டுற அருள் ஆன்மீக பயணம்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் குறிப்பாகவே இந்த அன்னதானத்தை பற்றி சொல்லணும். அன்னதானம் அப்படிங்கிறது அன்னதானம்னு சொல்ல முடியாது, அது அன்ன விருந்துன்னு சொல்லலாம். அன்னம் விருந்து, விருந்தோம்பல்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குது. அன்னதானம் அப்படிங்கன்னா அன்னதானம்ங்கிறது நம்ம காதில் கேட்டு கேட்டு இருப்போம், தட்டு எடுத்துகிட்டு போய் லைனில் நிற்போம், பாக்கு மட்டையில் வச்சுருப்பாங்க, பா பொட்டலம் கொடுப்பாங்க, இல்லை ஒருத்தர் நிற்க வச்சு லைனில் வச்சு வாங்குவாங்க, அப்படித்தான் இருக்கும். அதுக்கு ஒரு அன்னதானம், அது குறை சொல்லலை, அது ஒரு வகையான அன்னதானம். இது விருந்தோம்பல். விருந்தோம்பல் அப்படின்னா அந்த ஹைஜெனிக் ஃபுட்டும்பாங்க தெரியுங்களா, உயர்ந்த ஃபுட்டு. ஆமாம், இது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் கூட இந்த மாதிரி கிடைக்காது. அப்படி ஒரு சாப்பாடு இருக்கும். ஆமாம், அந்த பெரிய தட்டில் வச்சு அந்த முறையான எல்லா பொரியல் வச்சு அந்த பாயாசம் இருக்கும், அந்த ஸ்வீட்ஸ் இருக்கும், அந்த உயர்ந்த உணவுகள், அந்த அந்த சாப்பாடை வந்து சொல்லவே முடியாது. அந்த சாப்பாட்டை மட்டுமே உணர்வுகள் தான் பேசும். அது மாதிரி அந்த சாப்பாடு வந்து அன்னதானம்னு சொல்ல முடியாது, அது வந்து விருந்தோம்பல்னு தான் சொல்லலாம். அப்படி இருக்கும் அந்த சாப்பாடு. ஆமாம், அதுக்காகவே அங்கே உட்காந்து நான் காத்திருந்து கடைசியாக வரைக்கும் இருந்து அதை சாப்பிட்டு தான் நான் வருவேன். அந்த மாதிரி இருக்கும் அந்த ஃபுட்டு. இது சாமிகளுடைய சக்தி தான் அது கூட. இந்த அந்த சாப்பாடும் கூட ஒரு இடத்துல அமையிறது அப்படி தான். அது இந்த ஆதிசக்தி பீடத்தில் நான் பார்த்தேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிகளை பற்றி வீடியோக்கள் பார்க்குறவங்க சாமிகளோட ஃபோன் நம்பர் கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, நேராக கும்பகோணம் இறங்கிங்க. கும்பகோணம் இறங்கி திருப்புவனம் அப்படின்னு ஒரு பஸ் ஏறினீங்கன்னா ஏழு ரூபா பத்து ரூபா தான் சார்ஜ். அங்கே இறங்குனீங்கன்னா ஆதிசக்தி பீடம் எங்கேன்னு கேட்டால் கொண்டு போய் ஆட்டோவில் விட்டுருவாங்க. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் பதிவு செய்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சா சாமியோட ஆசீர்வாதமே கிடைச்ச மாதிரி இருக்குது. ஏதாவது சிறு சிறு பே இந்த உரையாற்றலில் சிறு சிறு தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.